இங்கே கொடுக்கக்கூடிய தகவல் எல்லாமே பார்த்தீங்கன்னா எஜுகேஷனல் பர்பஸ் மட்டுமே. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க.
Hello traders, welcome to Tamil Stock post market report. So இன்றைக்கி ஒரு வீடியோ அப்படிங்கிறது ஒரு ஸ்பெஷல் ஒன்று தான். இங்கே நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இன்னுமே நியூஸ் பேஸ்டு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருப்பீங்களா? ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் இனிமேல் நீங்கள் வச்சுக்கலாமா இல்லை வேண்டாமா அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணுற மாதிரி தான் இன்றைக்கி ஒரு வீடியோ இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் மார்க்கெட் அப்படிங்கிறது டெக்னிக்கல் பேஸ்டும் then sellers point of view மட்டும்தான் அப்படிங்கிறத ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுவேன். என்ன நம்பி வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்னோட சப்போர்ட்டர்ஸுக்கும் நான் அதை தான் வந்து சொல்லுவேன். ஓகேங்களா? இப்போது இன்றைக்கான மார்க்கெட் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நேத்தோட க்ளோஸ்லேருந்து ஒரு ஹியூஜ் கேப் டவுன் ஆனால, ஏன் இந்த கேப் டவுன் நடந்தது, இந்த கேப் டவுன் நடந்ததுக்கப்புறம் ஏன் இந்த ரெக்கவர் அப்படிங்கிறது ஆனது, இது எல்லாத்துக்குமான ஆன்சர் இன்றைக்கோட வீடியோ வரப்போகுது. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்னிங் நம்மளுடைய சில்வர் அண்ட் கோல்டு மெம்பர்ஸ் கொடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் இன்னையோட போஸ்ட் மார்க்கெட் பார்க்கலாம். Good morning all. So மார்க்கெட்டோட கண்டிஷன் இப்போ என்ன இருக்குது, இன்றைக்கியோட ப்ராபபிலிட்டி எப்படி ஃபோக்கஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா அழகாக அந்த இடத்துல ஒரு ஜோன் கொடுத்துருந்தோம். அங்கேருந்து கீழே ஒரு நூற்றம்பது பிரேக் அவுட் பண்ணோம். அதுக்கப்புறம் twenty five thousand break out பண்ணோம். இப்போ அடுத்து கீழே லெவல்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபத்தி நாலு அறநூறு தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது போக இன்றைக்கி ஒரு ஸ்ட்ராங்கான கீ லெவல்ஸ் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா so twenty four thousand nine hundred. ஏன் ப்ரோ ஸ்பெசிஃபிக்காக இந்த twenty four thousand nine hundred எடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ மார்க்கெட்டில் வந்து இந்த இடத்துல ஒரு பேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல பேஸ் ஃபார்ம் ஆயிருக்கு. நான் என்ன சொல்கிறேன், இந்த கீ லெவல்ஸ் அப்படிங்கிறது மார்க்கெட்டில் எங்கெல்லாம் ஒரு கன்சால்டேஷன் நடக்குதோ அந்த கன்சால்டேஷனுக்குள்ளே வரக்கூடிய ஆவரேஜான ஒரு மூமெண்டம் தான் நான் என்ன பண்ணுறேன், கீ லெவல்ஸாக மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? நேற்று வந்து இந்த லாங் பாடி கேண்டில் கன்சால்டேஷனோட ஃபிஃப்டி பர்சன்ட் நம்ம மேக் பண்ணி வச்சிருந்தோம். அதே போல் எனக்கு என்ன பண்ணுறேன் அப்படின்னா இந்த long body candle two candle inside கன்சால்டேஷனில் இந்த இருபத்தி நாலு தொள்ளாயிரம் மைனஸில் வந்து ஒரு இருபத்தி நாலு எண்ணூற்றி எண்பது அப்படிங்கிறத கீ லெவல்ஸ் நம்ம கொடுக்குறோம். ஓகேங்களா? அப்போ இன்னையோட மார்க்கெட் கண்டிஷன் அப்படிங்கிறது இதுக்கு கீழே இருக்கும்போது இருபத்தி நாலு அறநூறுக்கு மார்க்கெட் ஃபோர்ஸ் என்ன பண்ணும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒன் ஹவர் ட்ரெண்ட் எனக்கு புல்லிஸு, அதோட டிஸ்கவுண்ட் ப்ரைஸாக அதை டேப் பண்ணி நின்னா அப்படிங்கிறது மார்க்கெட் திரும்ப மேலே போகணும் அப்படின்னா மினிமம் நமக்கு என்ன ஆகணும், ஃபைவ் மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் புல்லிஸாக மாறணும். அப்போ தான் என்ன ஆக முடியும், ஃபர்தராக அப்சைடை பற்றி நம்ம யோசிக்க முடியும். அப்போ ஒரு மேஜர் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது புல்லிஸாகவும் இதில் வரக்கூடிய minor structures lower time frame structure பேரிஸாகவும் இருக்குது இல்லைங்களா? அப்போ எக்ஸாக்ட் டிஸ்கவுண்ட் பிளேஸில் இருக்குது. இங்கேருந்து ஒரு புல் ஃபார்மேஷன் ஆனால் மார்க்கெட் ரிவர்ஸில் ஆகலாம். இல்லைனா இந்த மேஜர் ஸ்ட்ரக்சரோட டிமாண்ட் ஜோன் வரைக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறது போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸாக கொடுத்துருவாங்க. ஸோ டிமாண்ட் ஜோன் அப்படிங்கிறது டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து ஃபோர் ஃபிஃப்டிங்கிற ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட் ரேஞ்சஸில் இருக்குது. ஓகேங்களா? அது போக நம்மளுக்கு இந்த இருபத்தி நாலாயிரங்கிறது கீழே லெவல்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கிஃப்ட் நிஃப்டி எங்கே ஒரு ட்ரேட் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுநூத்தி முப்பத்தெட்டுங்க.
ஓகேங்களா? சரி, அப்போ இன்னைக்கு பாசிபிலிட்டிஸ் எப்படி ப்ரோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது? அஸ் பர் ஸ்னைப்பரில் பார்த்துடலாமா? ஓகே, ஸோ என்னோட ஸ்னைப்பர் கண்டிஷன் வச்சு பார்க்கும்போது அட் the மணி நம்மளுக்கு twenty four thousand nine hundred தான். ஏப்பா twenty four thousand nine hundred போய் அட் the மணி சொல்கிற, ஆனால் மார்க்கெட் ட்ரேட் ஆகிட்டு இருக்கிறதே இருபத்தி நாலாயிரத்தி அறநூறுலப்பா. அப்போ என்னப்பா பண்ணலாம்? ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ்லாம் மாற்ற முடியாது, அதே தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய கான்செப்ட் என்ன, ப்ரீவியஸ் டேல இருக்கக்கூடிய ஓடிஎம் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸை வச்சு எடுக்கக்கூடிய ரவுண்ட் ஃபிகரை தான் நம்ம என்ன பண்ணுறோம், அட் the மணி எடுப்போம். ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு ஃபஸ்ட்டு வந்து இன்றைக்கி புட்டு பர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடோட call sellers one thirty three அப்படிங்கிற லெவல்ஸுக்கு பிலோ இருக்கணும். அப்படி பிலோ இருக்கும்போது புட்டு நூற்றி அறுபத்தொன்னுக்கு மேலே இருக்கணும், பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ புட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டின்று பேனிக். ஓகேங்களா? அதை எப்படி பேனிக் சொல்கிறீங்க பார்த்துடலாமா? இதில் பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக தெரிஞ்சிருக்கும். ஸோ புட்டோட க்ளோஸும் ஹை நியரஸ்ட்டில் இருக்கா? நேற்று வந்து முப்பது அறுபதுன்னு சொல்லிட்டு இருந்ததா புட்டுக்கு அறுபதுக்கு மேலே இருந்தால் பேனிக் ஆகும் சொன்னோமா? அதே போல் இன்றைக்கி அறுபத்தொன்னுக்கு மேலே இருந்துச்சுன்னா பேனிக் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும். எப்போ அப்படின்னா இருபத்தி நாலு தொள்ளாயிரம் காலு நூற்றி முப்பத்தி ரெண்டு பிலோ இருக்கும்போது இவன் அறுபத்தொன்னுக்கு மேலே இருக்கணும். At the same time day சார்ட்டில் வச்சுக்கிட்டு ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய செல்லர்ஸோட என்ட்ரி பாயிண்ட் மட்டும் மேக் பண்ணணும். இங்கே நிறைய என்ன பண்ணுவாங்கன்னா புதுசாக ஒரு விஷயத்த சொல்கிறங்கிறதுக்காக எல்லாத்தையும் போயிட்டு கோடு போட்டுட்டு இருப்பீங்க, அதெல்லாம் தேவையில்லை. இந்த என்ட்ரி பாயிண்ட்டை மட்டும் மேக் பண்ணால் போதுமானது. Every high point, every day சார்ட்டோட high பாயிண்ட்டுங்கிறது previous இருக்கக்கூடிய செல்லர்ஸோட என்ட்ரி பாயிண்ட். திங்க் பண்ணி பாருங்கள். நான் ஒவ்வொரு நாளுக்கும் உங்களுக்கு பத்து ஸ்ட்ரைக் எடுத்து கொடுக்கல, ஒரே ஒரு ஸ்ட்ரைக்கு, அந்த ஸ்ட்ரைக்கில் இது நடந்தால் இது நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அஸ் பர் செல்லர்ஸ் வியூ சொல்லிக்கிட்டு இருக்கேன். கரெக்டுங்களா? அப்போ ஒன் சிக்ஸ்டி ஒன் அபோவ் இருந்துச்சுன்னா நியரஸ்ட்டு ஒன் சிக்ஸ்டி நைன்கிற ஸ்கொயர் நம்பரு. இந்த ஒன் சிக்ஸ்டி நைனுக்கு அடுத்து one ninety six, two twenty five, two fifty six, I think அப்புறம் டூ சம்திங் வரும் இல்லைங்களா? இதை மாதிரி உங்களுக்கு த்ரீ டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் ஸ்கொயர் நம்பர் இருக்குது. இதில் வந்து எல்லா ஸ்கொயர் நம்பர் பிடிங்க நான் சொல்லவே மாட்டேன். உங்களுக்கு மார்க்கெட்டில் கன்சிஸ்டண்ட்டாக ப்ராஃபிட் பண்ணுறதுக்கு மினிமம் டூ ஸ்கொயர் என்ஆஃப், இல்லை அதில் வரக்கூடிய ஒரு ஸ்டாப் லாஸ் என்ஆஃப், ஒரு one square top stop loss, அதான் ஒன் is two. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் பிகினர். அதனால் இந்த இடத்துல போய் ட்ரேட் பண்ணுங்க நான் சொல்ல வரல. என்னோட பாசிபிலிட்டிஸ் படி எனக்கு ட்ரெண்ட் பேரிஸாக இருக்குது. கீழே லெவல்ஸ் இருபத்தி நாலு தொள்ளாயிரத்துக்கு கீழே இருக்குது, அடுத்த கீழே லெவல்ஸ் இருபத்தி நாலு அறநூறு இருக்குது. கரெக்டுங்களா? அப்போ இங்கே போகக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகேங்களா? அது வந்து எப்படி நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வாட்ச் பண்ணணும். இந்த கான்செப்ட் வந்து எப்படி மார்க்கெட்டில் ரியாக்ட் ஆகுதா இல்லையா, எத்தனை நாள் இது ஒர்க் ஆகுது, எத்தனை நாள் ஃபெயில் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் ஓனாக ஒரு ரிசர்ச் போடணும் இதில். ஓகேங்களா? எனக்கு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதை வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சுன்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு அப்படிங்கிற லெவல்ஸ் வரைக்கும் மார்க்கெட் இன்னைக்கு போகிறதுக்கான வாய்ப்பாக இருக்குது. ஏன் அதுக்கப்புறம் போகக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அதுக்கப்புறம் டிமாண்ட் வந்ததுனால ஒரு ஒன் மீட்டரோட ஸ்ட்ரக்சர் இந்த இடத்துல எனக்கு புள்ளிஸாக மாறினா கூட, இல்லை ஏதாவது கன்ஃபர்மேஷன் நம்மளுக்கு கொடுத்தா கூட திரும்ப இங்கேருந்து கீழே வரும்போது வரக்கூடிய ஃபைவ் மினிட்ஸோட ஸ்ட்ரக்சர் ஹை வரைக்கும் போகிறதுக்கான ஒரு சேஞ்சஸாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ புட்டோட பேனிக் இருக்குது அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த புட்டு பேனிக்கு அப்புறம் திரும்ப காலோட ப்ராஃபிட் புக்கிங் வருதாங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். லைவ் மார்க்கெட்டில் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக என்ன பண்ணியிருப்பீங்க, நம்மளுடைய அந்த ஒரு ப்ரீ சார்ட் அனாலிசிஸ் வீடியோஸை பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இந்த வீடியோ இப்போ பார்த்ததுக்கப்புறம் ஒரு கிளாரிட்டி மேபி கிடச்சிருக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதில் நம்ம ஃபஸ்ட் ஒரு வேர்டு சொல்லியிருந்தோம், மார்க்கெட் அப்படிங்கிறது ஒன் ஹவரோட O B twenty four thousand five forty சம்திங்கில் இருக்குது அப்படிங்கிற ஒரு வேர்டு சொல்லியிருந்தோம்ல. அந்த ஓபி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுதான் அந்த ஒரு ஆர்டர் பிளாக். ஓகேங்களா? இந்த லோ வரைக்கும் அதோட ஸ்டாப் லாஸ் இருக்கும். கரெக்டுங்களா? எக்ஸாக்ட்லி மார்க்கெட் எங்கெங்கே டேப்டு அப்படின்னா அதோட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க டேப்டு, ஓப்பனே அங்கே தான். ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்லியிருப்போம், இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்ங்கிறது இன்றைக்கான கீ லெவல்ஸ்னு கரெக்டாக பாருங்கள். ஓப்பன் ஆகிட்டு அதை பிரேக் அவுட் பண்ணால் அங்கே ஒரு புல் பேக், திரும்ப ஒரு புல் பேக், அதுக்கப்புறம் மார்க்கெட் என்ன பண்ணான், டைரெக்டாக ஒரு அப்ரலி போனான், twenty four thousand seven thirty five அப்படிங்கிற ரேஞ்சஸ் வரைக்கும் போனான் இல்லைங்களா? ஓகே, இப்போது இந்த ஃபாலுக்கான reason technically okay bro, demand இங்கே தான் இருக்குது, அதனால் எனக்கு என்ன பண்ணிட்டான் மார்க்கெட் கீழே வந்துட்டான் அப்படிங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க. சூப்பர். இதை முன்னக்கூடியே சொல்ல முடியுமா? இன்றைக்கி நிறையா பேர் நம்மளை நிறையா பேர் என்ன நினச்சிக்கிட்டு இருப்போம் அப்படின்னா, இதோ ஒரு நியூஸ் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த நியூஸ்னால தான் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகிருக்குன்னு பிலீவ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு தான் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் மந்தில் இதே போல் நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தார். ஏப்ரல் செவன்த்தில் வந்து நண் நண்பர் கேட்டிருந்தார், இந்த ஃபால் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட யூஎஸ்ஏயோட டேரிஃப் பிளான் தான், அதனால தான் இப்படி ஆகுது, இல்லைனா நம்மளுடைய இந்தியா பாகிஸ்தான் வார், இந்த மாதிரி பல நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கும். நியூஸ் வரும் போகும், பட் அது நம்மளுக்கு முக்கியம் கிடையாது. அந்த நியூஸுக்கு தகுந்தால் போல் செல்லர்ஸோட ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு சினாரியோ நடக்கும். சரிங்க, நியூஸ் ஓகே தான் நடந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் ஏன் இதுக்கப்புறம் மார்க்கெட் ரிவர்சல் ஆச்சு திங்க் பண்ணி பாருங்க. சரிங்களா? இப்போது இந்த ஃபாலுக்கான ரீசன் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாமா? ஓகே, அதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்மளுடைய எடிட்டரும் ஸ்டூடெண்ட்டுமான நம்மளுடைய நண்பரோட ஒரு இதை பார்க்குறோம். இவங்க ஹெச்எல்சி டுடே தேர்ட் என்ட்ரின்னு சொல்லிட்டு நேற்று டேட்டில் போட்டிருக்காங்க ஒரு ஒன்று முப்பதுக்கு, கரெக்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஒன்று முப்பத்தி மூணுக்கு ஐநூறு போகும் போல் அப்படிங்கிற ஒரு வேர்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எதனால் இவங்க ஐநூறு போகும் போல் அப்படிங்கிற வேர்டு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ இது அவர் நேற்று செலக்ட் பண்ண strike price twenty four thousand one fifty அப்படிங்கிற புட் ஆப்ஷன். I think தெரியும் நினைக்கிற எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? இந்த twenty five thousand one fifty அப்படிங்கிற ஸ்ட்ரைக் ப்ரைஸோட ட்ரேடிங் வேல்யூ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒன் எயிட்டி ப்ளஸ். அப்போயே அவர் என்ன சொல்கிறாருன்னா ஐநூறு போகும் போல அப்படின்னு ஒரு வேர்டு சொல்கிறார். ஏன் சொல்லணும்? ஏன்னா தமிழ் ஸ்டாக்கோட ஸ்டூடெண்ட் அதனால சொல்கிறாரா? அப்படிலாம் கிடையாது. என்ன லேர்ன் பண்ணோம், அவர் என்ன என்ன மாதிரி நமக்கு டீச் கொடுத்துருக்கோம் அதான் அவர் சொல்கிறார். ஐநூறு போகும் போல அப்படிங்கிற வேர்டுக்கான ரீசன் இப்போ பார்த்துட போகிறீங்க வித்தின் டூ மினிட்ஸில்.
இப்போது நேத்தோட twenty five thousand one fifty put sellers one eighty above இருக்கும்போது ஏன் ஐநூறு சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்கு என்எஸ்சி வெப்சைட்டில் ஹிஸ்டரி டேட்டா எடுத்திருக்கேன். புட் ஆப்ஷன் எடுத்தாச்சு. கரண்ட் எக்ஸ்பைரி நேற்றோடது டுவெல்த் வச்சாச்சு. நம்மளுக்கு தேவையான ஸ்ட்ரைக் ப்ரைஸ் என்னங்க? நான் ஸ்ட்ரைக் ப்ரைஸை காணும். ஓகே, ஸோ நம்மளுக்கு தேவையானது புட் ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ப்ரைஸ்ங்கிறது twenty five thousand one fifty. இது ஃபில்ட்ரு பண்ணுறேங்க. இது ஃபில்ட்ரு பண்ண உடனே எனக்கு ஒரு டேட்டாஸ் கிடைக்கும். ஸோ அந்த டேட்டாவில் பன்னெண்டாம் தேதி விட்டுருங்க. ஓகேவா? ஸோ பன்னெண்டாம் தேதிக்கு முன்னாள் தேதி பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழுங்கிறது ஹை பாயிண்ட் இல்லைங்களா? இந்த நூற்றி முப்பத்தி ஏழுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தெட்டு, நூற்றி தொண்ணூற்றி ஏழு ஹை பாயிண்டாக இருக்குது. இதுக்கு அப்புறம் இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழுக்கு மேலே வேற எங்கே ஹை இருக்குது? ஐநூற்றெட்டு மட்டும்தான். அதுக்கீழ எங்கேயாவது இருக்காங்க? எஸ், நானூற்றம்பத்தஞ்சு, நானூற்றி எழுபத்தெட்டு ரெண்டு ரேஞ்ச் இருக்குது இல்லைங்களா? அப்போது இந்த நூற்றி தொண்ணூற்றி ஏழு அப்படிங்கிறதுக்கு மேலே, அதாவது ஒன் எயிட்டி ப்ளஸ்க்கு மேலே இருக்கும்போது இமீடியட்டாக இருக்கிறது எனக்கு ஐநூற்றி எட்டு அப்படிங்கிற வேல்யூஸ் தான். கரெக்டுங்களா? அப்போ என்ன அர்த்தங்க? நேற்றே மார்க்கெட்டில் முன்னக்கூடியே ப்ரிடிக்ட் பண்ணியிருக்காங்க ஒன் எயிட்டி அபோ அப்படிங்கிறது ஒன்றரைக்கு மேலே நிற்கிது பார்த்தீங்களா? அப்படி நின்னாலே ஐநூறு தான் போகணும் அப்படிங்கிறது தான் கட்டாயம். ஏன்னா செல்லர்ஸ் இந்த இடத்துல இல்லை. லாஜிக் புரியுதுங்களா? இப்போது இன்னைக்கோட அட்மணி என்ன? Twenty four thousand nine hundred. இந்த டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடோட புட் ஆப்ஷன் எடுக்கிறாங்க உங்க எல்லாத்துக்கும் தெரியுங்கிறதுக்காக. அதை நம்ம ஃபில்ட்ரேட் பண்ணுறோம். நேத்தோட ஹை பாயிண்ட் என்ன? ஒன் not ஒன்று. இதுக்கப்புறம் எங்கே இருக்குது high point? Three sixteen, three fifty six, four forty. கரெக்டுங்களா? அதுக்கீழே பாருங்கள், again three seventy four, four nought one, four forty. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபதுல இருந்து நானூறு வரைக்கும் அதிகப்படியான செல்லர்ஸோட என்ட்ரிஸ் இருந்திருக்கு இல்லைங்களா? அப்போ ஒன் not one அப்படிங்கிற லெவல்ஸ்க்கு மேலே இருக்குது. நேத்தோட லெவல்ஸ் ஒன் not one அப்படிங்கிறதுக்கு மேலே இருந்தாலே கண்டிப்பாக இந்த த்ரீ டுவெண்ட்டி ஃபோர் ஹண்ட்ரட் reach ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்களா? இதுதானே கண்டிஷன். ஏன்னா அந்த ஒன் not ஒன்னே நியூ ஹை தான். அப்போ கண்டிப்பாக எங்கே போயிருக்கணும் மார்க்கெட்டு? இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படிங்கிறது இந்த த்ரீ டுவெண்ட்டிலேருந்து ஃபோர் ஹண்ட்ரடுக்கான லெவல்ஸ் தான் போகணுங்கிறது தான் ப்ரிடிக்டட், ப்ரீ பிளான்டு. ஓகேங்களா? அப்போது நான் அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பண்ணுறேன், எல்லாத்தையும் அழிச்சிட்டு just twenty four thousand nine ஹண்ட்ரடோட put ஆப்ஷனுடைய டே சார்ட் வச்சுக்கிட்டு எவ்ரி டேவோட ஹை பாயிண்ட் மட்டும் மேக் பண்ணி காட்டுறேங்க. ஓகேங்களா? So one two three. Okay, இந்த இடத்துல ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டோம், நான் திரும்ப எடுத்து காட்டிடுறேன். நம்ம பழைய எக்ஸ்பீரி வச்சு காட்டிட்டோம், நியூ எக்ஸ்பீரி எடுத்து காட்டணும் இல்லைங்களா? இந்த இடத்துல put option twenty four thousand nine hundred. ஓகேங்களா? நெக்ஸ்ட் எக்ஸ்பீரி சேஞ்ச் ஆகலை, சேஞ்ச் பண்ணலாம் நம்ம இப்போ.
ஓகே, ஸோ அப்போ அதோட ஹை பாயிண்ட் என்னங்கிறத ஃபஸ்ட் இதில் பார்த்துடலாம். டூ not eight, two நாட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா three seventy four nought six, அதே தான் அங்கே த்ரீ டுவெண்ட்டி பார்த்துருந்தோம், அங்கே வந்து த்ரீ செவன்ட்டிக்கு மேலே இல்லைங்களா? ஸோ அப்போ அந்த three seventy, four nought six, four eighty eight, வேறு எங்கே இருக்குது? Three sixty again one more time. அப்போ எப்படி பார்த்தாலும் மார்க்கெட் அப்படிங்கிறது த்ரீ சிக்ஸ்டி அப்படிங்கிற இடத்துல தான் அதிகப்படியான செல்லர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா? மொத்தத்துக்கு பாருங்கள் த்ரீ செவன்ட்டி த்ரீ சிக்ஸ்டி இல்லைங்களா? இப்போது அதே செல்லர்ஸ் ஆக்டிவிட்டிஸ் பார்க்கும்போது மார்க்கெட் எக்ஸாக்ட்லி எங்கெங்கே டேப் ஆயிருக்கு, எங்கேருந்து மார்க்கெட் மோஸ்ட்டாக இருக்குது தெரியுதுங்களா? இன்னைக்கு ஏன் இந்த இடத்துக்கிட்ட மார்க்கெட் போகணும், இதுக்கு மேலே ஏன் மார்க்கெட் போக முடியல, லாஜிக்லாம் புரியுதுங்களா? ஏன்னா நேத்தோட ஹை பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கும் போது நேற்று செல் பண்ண செல்லர்ஸ் பேனிக் ஆகிட்டான். பட் இதுக்கு முன்னாடிலாம் மந்த்லி வீக்லி பொசிஷன் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸில் பண்ணியிருப்பாங்கல்ல. ஆக்சுவலாக செல்லர்ஸ் அப்படிங்கிற ஒருமை கிடையாது, பன்மை. செல்லர் இருந்தால் கால் செல்லர் இருக்கான், புட் செல்லர் இருக்கான். காலை செல் பண்ணுவான், புட்டையும் செல் பண்ணியிருப்பான், புட்டை செல் பண்ணுவான், காலையும் செல் பண்ணுவான். பண்ணுவான் அப்படிங்கிறாங்க ஒருத்தனை சொல்ல பண்ணுவாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ ஒவ்வொரு கேண்டில் மார்க்கெட் மேலே போகிறதுக்கு ஒன் குரூப் ஆஃப் கால் செல்லரோ புட் செல்லர் என்ன பண்ணுறாங்க, மார்க்கெட்டில் பை ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அதனால ஸ்பெசிஃபிக்கான அந்த ஒரு க்ரீன் கார்டு கிடைக்குது. அவங்க பை ஆக்ஷன் எடுக்கும்போது திரும்ப அதவே இன்னொரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அதிகப்படியான விலைக்கு செல் பண்ணுறாங்க. அதனால திரும்ப உங்களுக்கு ரெட்டு ஃபார்ம் ஆகுது. தான் மார்க்கெட்டோட கண்டிஷன், கரெக்டுங்களா? அப்போது ஏன் கேப் டவுன் ஆகணும் அப்படிங்கிறதுக்கான ரீசனும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிடுச்சு. ரெண்டாவது, ஏன் கேப் டவுன் ஆனதுக்கப்புறம் மார்க்கெட் ரெக்கவர் ஆனது அப்படிங்கிற லாஜிக்கலும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதெல்லாம் யார் சொல்லிக் கொடுப்பா? இது ஏன் நம்ம யூடியூப்பில் சொல்லிக் கொடுக்குறோம்? ஏன்னா மார்க்கெட்டை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் வேணும். தப்பான கண்ணோட்டத்தில் மார்க்கெட்டை பார்க்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு ரீசனுக்காக தான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணோம். இன்ன வரைக்குமே ஃப்ரீ ஆஃப் நாலேஜாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், கரெக்டுங்களா? மோர் தென் என்ன பண்ணியிருப்பாங்க, எயிட் கே சப்ஸ்கிரைப் ரீச் ஆனாலுமே கன்சிஸ்டண்டாக பார்க்கறவங்க ஒரு ஆயிரம் பேர் இருப்பாங்க இல்லைங்களா? ஏன்னா அவங்களுக்கு மார்க்கெட் பற்றி புரிதல் வேணும். மற்றவங்களுக்கு வந்து ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸ். ஸோ யாரெல்லாம் ஃபுல் டைம் பிஸ்னஸாக நினைக்கிறீங்களோ ஷேர் மார்க்கெட்டை, கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? பார்ட் டைம் ட்ரேடருக்கு ப்ரோ அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புரிய விதமான பாதையாக இருக்கும். சரி, இப்போ இதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு ஸ்னைப்பரில் என்ட்ரி இருந்துச்சா இல்லையா? எடுத்துருக்கலாமா எடுக்காமல் இருந்திருக்கலாமா இல்லைங்களா? சரி, அந்த கதைக்கு போயிடலாம். இன்றைக்கோட லெவல்ஸ் வந்து ஸ்ட்ராங்கான லெவல்ஸ். இது கீழே இருக்கும்போது call option one thirty seven below break out பண்ணியிருந்தான் இருபத்தி நாலு தொள்ளாயிரம் அப்படின்னா கண்டிப்பாக புட்டோட பேனிக் நடந்திருக்கணும். அதான் காலையில் முடிஞ்சு போச்சே இல்லைங்களா? சரி, அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத பார்த்துடலாமா?
Okay, so as per scenario கரெக்டாக அவனும் செல் ஆஃப் தான். இது காலையில் நீங்கள் ப்ரீ ஷெட் வீடியோவில் நம்ம கொடுத்துருப்போம் இந்த லெவல்ஸ் எல்லாம், இதை ஏன் வந்துச்சுங்கிறது முதல்ல கொடுத்துருப்பேன்னா அப்போ கண்டிப்பாக இதுக்கப்புறம் மேலே போனால் தான் மறுபடியான பேனிக் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அது போகலை. அப்போ புட் செல்லர்ஸ் உள்ள வந்துட்டாங்க அப்படிங்கிற ஷோ ஆயிடுச்சு. புட் செல்லர்ஸ் உள்ள வந்துட்டாங்கன்னா என்ன பண்ணணும்? கால் செல்லர்ஸ் ப்ராஃபிட் புக் பண்ணணும். ஆனால் ப்ராஃபிட் புக் பண்ணணும் அப்படின்னா இந்த கீ லெவல்ஸ் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணணும். இதுக்கு மேலே இருந்தால் தான் ப்ராஃபிட் புக்கிங், கரெக்டுங்களா? அதான் நடந்திருக்கு. ஆனால் எப்போல்லாம் இது மாதிரி huge gap up gap down நடக்குதோ அப்போது ஸ்னைப்பரில் உங்களுக்கு என்ட்ரி கிடைக்காது. ஏன்? ஏன்னா ஒருத்தன் டீப் இன் மணி ஆயிரும், ஒருத்தன் டீப் அவுட் மணி ஆயிடுவான். பின்ன எப்படி நம்ம என்ட்ரி இதில் எடுக்க முடியும் இல்லைங்களா? அப்போ என்ன ப்ரோ பண்ணலாம்? அதுக்கு அதுக்கு ஏதாவது ஸ்பெசிஃபிக் ரூல் வச்சுருக்கீங்களா? ஸ்பெசிஃபிக்காக ரூல்லாம் கிடையாது. டெய்லி ப்ரீசார்ட்லேயே ஒரு எர்த்தில் ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்கேனே, அது என்ன? ப்ரீவியஸ் டேவோட ரேஞ்ச் என்னவோ அதை கால்குலேட் பண்ணிவிட்டு அது கூட டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் லெவன் பர்சன்டேஜை வந்து நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா நைன்ட்டி செவன் அப்படிங்கிற ரவுண்ட் நம்பர் நான் ரவுண்டாக எடுத்துக்கிட்டேன். இந்த லெவல்ஸ் கிடைக்கும். இந்த லெவல்ஸை மார்க்கெட் ப்ரீ ஓப்பன் ஆகும் பார்த்தீங்களா? மார்க்கெட் டேட்டாவில் போயிட்டு ப்ரீ ஓப்பன் கிளிக் பண்ணிங்கன்னா எக்ஸாக்ட் இந்த இடத்துல வரும். நைன் செவன் நைன் எயிட்டுக்கு வந்து இந்த லெவல்ஸ் கொடுப்பாங்க. அந்த ப்ரீ ஓப்பன் லெவல்ஸ் கூட ப்ளஸ் தென் மைனஸ் பண்ணிங்கன்னா ஸ்பாட்டுக்கான ரெண்டு லெவல்ஸ் கிடைக்கும். இதெல்லாம் நம்ம ரெடி பண்ண இண்டிகேட்டர் தான், ஓகேங்களா? ஓகேவா? அப்போ இந்த ஸ்பாட்டுக்கான ரெண்டு லெவல்ஸ் தேடி பார்க்காதீங்க உடனே, இப்போ இண்டிகேட்டர்லாம் இருக்காது, ஓகேவா? ஸோ இந்த ஸ்பாட்டுக்கான லெவல்ஸ் கிடச்சிருச்சுன்னா இதுக்கு மேலே இருந்தால் பையி, இதுக்கு கீழே இருந்தால் புட்டு பையி, இதுக்கு பிட்வீனில் இருந்தால் ரேஞ்ச் பவுண்ட் மார்க்கெட்டு, ஓகேங்களா? So first five minutes candle வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எந்த ரவுண்ட் ஃபிகர் நியரஸ்ட்டில் க்ளோஸ் ஆயிருங்கிறத பார்ப்போம். ஸோ இன்றைக்கி க்ளோஸ் அப்படிங்கிறது exactly twenty four thousand six hundred. அப்போது இந்த சிக்ஸ் ஹண்ட்ரடோட கால் புட்டோட ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட்ஸ் கேண்டில் எடுப்போங்க. எடுத்தாச்சு, ஓகேங்களா? ஸோ எடுத்ததுக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா புட்டோட ஹைலோ பார்க்குறேன். One eighty seven to two fifty two அப்படிங்கிற லெவல்ஸ் இருக்கா? அதை என்ன பண்ணுறேன் அப்படின்னா புட் சைடில் எழுதிக்கிறேன். One eighty seven to two something ஃபிஃப்டிவா? S, fifty two இல்லையா? மேக் பண்ணியாச்சு. இந்த லெவல்ஸ் ரேஞ்சுக்குள்ள காலோட first five minutes candle O H L C எத்தனை மேட் ஆகுது? மினிமம் ரெண்டு வரணும். அது ஒரு தான் பார்த்துடலாமா? ஓகே, ஓப்பன் ப்ரைஸ் அப்படிங்கிறது ஒன் சிக்ஸ்டி சிக்ஸுங்கிறது அந்த ரேஞ்சுக்கு வெளியே போயிட்டான். டூ டுவெண்ட்டி ஃபோருங்கிறது ரேஞ்சுக்கு inner side. Low one sixty six அப்படிங்கிறது ரேஞ்சுக்கு வெளியே, டூ not த்ரீங்கிறது ரேஞ்சுக்குள்ளே. அப்போது புட்டோட ஹெச்எல், அதாவது ஹைக்கும் லோக்கு பிட்வீனில் காலோட ஓஹெச்எல்சி அப்படிங்கிறது நாலில் ரெண்டு மீட் ஆயிருச்சு. இப்போ அதே போல் காலோட ஹை அண்ட் லோ என்ன இருக்குது?
One sixty six to two twenty two சம்திங்களா? ஓகேவா? Two twenty four. இப்போ இதில் எவ்வளோ மீட் ஆகுது? One sixty two two twenty இருக்கு. புட்டோட ஓப்பன் பாருங்கள், டூ not ஒன்று. ஓகே, மேட்ச் ஆயிடுச்சு. High two fifty two out of range, low one eighty seven between the காலோட ஹைக்கு லோக்குன்னு தான். அப்புறம் ஒன் எயிட்டி. ஓகே, இதில் மூணு மேட்ச் ஆச்சு. அப்போ மினிமம் எனக்கு என்ன ஆயிடுச்சு? அஞ்சு மீட் ஆயிடுச்சா? இது மாதிரி அஞ்சு மீட் ஆகுது. மோர் தென் ஃபோர் அப்படிங்கிறது மீட் ஆச்சுனாலே காலோட ஹையை தூக்கி புட்டுக்கும், புட்டோட ஹையை தூக்கி காலுக்கும், காலோட லோவை தூக்கி புட்டுக்கும், புட்டோட லோவுக்கு தூக்கி, குழப்பம்லாம் நான் சும்மா விளாண்டுக்கிட்டு இருந்தேன், ஒன்றும் இல்லைங்க. காலோட ஹை லோவை எடுத்து புட்டுக்கும், புட்டோட ஹை லோ எடுத்து காலுக்கும் ஸ்வாப் பண்ணுங்க, சிம்பிள். அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஸ்பாட்டில் ஒரு லெவல் பேக் பண்ணியிருக்கோமா? இங்கே சப்போர்ட் எடுக்கும் போது கால் அவனோட சப்போர்ட் எடுத்தானா பை பண்ணலாம். இங்கே ரெசிஸ்டன்ஸ் ஆக்ட் ஆகும்போது புட்டு அவனோட சப்போர்ட் எடுத்தானா புட்டை பை பண்ணலாம். இந்த range upper side break out பண்ணும்போது புட்டோட range lower side break out பண்ணணும் மினிமம். ஓகேங்களா? அப்போ இவன் லோ கிட்ட தான் இருக்கான் அப்படின்னா என்ன ஆகலாம்? அங்கேருந்து ஹை டார்கெட் வைக்கலாம். சம்டைம்ஸ் என்ன ஆகும் அப்படின்னா மூணுமே மீட்டாக இருக்குது. இது low break out, high break out, இவனும் ஹை பிரேக் அவுட்டு, அது மாதிரி காம்போ இருக்கும். இது மாதிரி காம்போ வந்து நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி என்ன ப்ராப்ளம் நடந்துச்சு அப்படின்னா ஓப்பனிங்லேயே அதை பிரேக் அவுட் பண்ணிட்டா அதுக்கு மேலே தான் நிற்கிறான். கரெக்டுங்களா? அப்போது எனக்கு என்ன பண்ணுவேன், புட்டு வந்து லோவை பிரேக் அவுட் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுவேன். பிரேக் அவுட் பண்ணிட்டான். அடுத்து pull back A B C, down side A B C, A B C morning star pattern, sir evening star pattern பதினொன்று இருபதுக்கு இல்லைங்களா? அந்த பதினொன்றுக்கு நீங்கள் என்ட்ரி எடுத்திருந்தீங்கன்னா அந்த ஹை பாயிண்ட் டார்கெட் வைக்கலாம். இதுதான் டார்கெட் பாயிண்ட், ஐம்பத்தொரு பாயிண்ட். இப்படி தான் நீங்கள் ட்ரேடிங் இருந்திருக்கு, வேறு ஒன்றும் கிடையாது. செகண்ட் அட்டம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அகைன் ஒரு டேப் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட மூணு மணி ரேஞ்சை முடிஞ்சு வச்சு நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி huge gap up gap down நடந்துச்சுன்னா இந்த எர்த் லெவல் வச்சு நீங்கள் ட்ரேட் பண்ணிக்கலாம். இது நம்மளோட ஓன் கான்செப்ட் கிடையாது. நார்த் சைடில் மங்கேஷ் ஆப்ஷன் ட்ரேடிங் ஒருத்தர் சொல்லி கொடுத்துருக்காரு. நம்மகிட்ட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் இந்த ஒரே ஒரு கான்செப்ட் மட்டும் எனக்கு வீடியோ கொடுத்தாரு. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இதை உங்களுடைய ட்ரேடிங் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு சொல்லுங்கன்னாங்க. ஒரு நல்ல எண்ணத்தில் நான் கொடுத்தேன். ஓகேங்களா? ஓகே. அப்போது இந்த கேப் டவுன் எப்படி முன்னக்கூடியே ஸ்டூடெண்ட் ப்ரீடிக்ட் பண்ணாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டிங்களா? அவ்வளோதாங்க வேலை. இதுக்கப்புறம் இதில் சொல்கிறதுக்கு எந்த விதமான கதையும் இல்லை. அதனால் இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ மூலம் நீங்கள் ஆப்ஷன் ட்ரேடிங்கோ ஷேர் மார்க்கெட்டோ நியூஸ் பேஸ்டாக இல்லை டெக்னிக்கல் பேஸ்டாங்கிறத புரிஞ்சு புரிஞ்சிருப்பீங்க கண்டிப்பாக. அப்படி புரியலனாலும் ஓகே, உங்களுடைய வியூ இப்போ எந்த இடத்துல இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு மெயின் திங், நேற்று ஒரு சின்ன ஒரு கமெண்ட் பார்த்தேன், கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஜீரோ டு ஹீரோக்கு வந்து நம்ம வந்து டென் கே யூஸ் பண்ணிவிட்டு மினிமம் தேர்ட்டி கே அப்படிங்கிறத ப்ராஃபிட் எடுக்கணுங்கிற சொல்லியிருந்தோம். அதுக்கு அவர் நல்ல ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தார். என்ன அப்படின்னா, மொத்தத்தில் ஒரு ஜீரோ டு ஹீரோக்கு ரெண்டாயிரக்கு மேலே போகக்கூடாது, அந்த பேசிக்கே உங்களுக்கு தெரியல அப்படிங்கிற வேர்ட் சொன்னார். ஓகே, thank you, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஆக்சுவலி இந்த டூ கே தான் போதும் அப்படின்னு ஒரு ஆள் சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளை முட்டாளாக்க ட்ரை பண்ணுறாங்கிறத ஃபஸ்ட் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே ஆப்ஷன் ட்ரேடிங் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா யாரோ சொல்லக்கூடிய ஒரு ஸ்டாப் லாஸ் பாயிண்ட்டு உங்களுக்கு கிடையாது. உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டும் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்குதோ அதான் உங்களோட ரிஸ்க். ஒரு நாள் ரிஸ்க்கு. நேற்று நான் சொன்னது எனக்கு ஒரு நாளைக்கு ten K to fifteen K அப்படிங்கிற ஒரு லாஸ் என்னோட சைக்காலஜி பெருசாக அஃபெக்ட் ஆகாது. அதனால் நான் டென் கே அப்படிங்கிறத யூஸ் பண்ணேன். ஓகேங்களா? அப்போது நீங்கள் உள்ளே கொண்டு வர கேபிட்டல் எவ்வளவு, அந்த கேபிட்டலில் ஒரு நாள் ரிஸ்க்கு உங்களை எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆக இருக்குமோ அதுதான் உங்களோட ரிஸ்க்கு. பத்து பாயிண்ட் தான் ஸ்டாப் லாஸ் வைக்கணும், இருபது பாயிண்ட் தான் ஸ்டாப் லாஸ் வைக்கணும் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு உங்களை ஏமாத்துறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பிலீவ் பண்ணுங்கள். அப்போல்லாம் அங்கே ட்ரே ட்ரேடிங்கில் வந்து ஸ்டாப் லாஸ் வைக்க முடியாது. ஒவ்வொரு நாள் மார்க்கெட்டும் ஒவ்வொரு மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய கான்செப்ட் ஸ்டாப் லாஸ் நம்ம ட்ரேட் பண்ண முடியும், எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க. ஓகேங்களா? அதனால் யாரோ யூடியூப்ல ஏதோ ஒரு விஷயத்தை சொல்கிறாங்கிறத அப்படி ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணாதீங்க. ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கிறது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற கேபிட்டல் எவ்வளோவா இருந்தாலும் உங்களுக்கு ஜீரோ தான் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அதை எடுக்கணும். அதுங்கிறதுக்கு தான் ஜீரோ டு ஹீரோ அப்படிங்கிற பேர். ஓகேங்களா? ஆனால் அது எக்ஸாக்டாக நூறு பர்சன்டேஜ் போக போதுன்னு தெரிஞ்சால் தான் நீங்கள் ட்ரேட் பண்ணணும். சும்மா ரெண்டாயிரம் போட்டு பார்ப்போம் அப்படிலாம் போட்டிங்கன்னா நீங்கள் கேம்லிங் பண்ணுறீங்க, இங்கே ட்ரேட் பண்ண வரல. ஓகேங்களா? அதனால் ஜீரோ டு ஹீரோங்கிற ஒரு லாஜிக்கல் திங்கிங்கான ரியாலிட்டி என்னங்கிறத புரிஞ்சுக்கோங்க. யாரோ யூடியூப்பில் ரெண்டாயிரம் தான் யூஸ் பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள சொல்லி திருத்த பாருங்கள். அதை அப்படி ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணாதீங்க. ஓகேங்களா? Thank you.
Yeah.